Hello friends, welcome to BhairavaViews seven eight six. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கால் விரலில் மெட்டி அணிவதுடைய ரகசியத்தை பற்றி நான் பார்க்க போகிறோம். ஏன் இந்த கால் விரலில் திருமணமான பெண்கள் குறிப்பாக இந்த கா மெட்டியை அணியணும், அதுவும் வந்து வெள்ளியில் அணியிறது சிறப்புன்னு சொல்கிறாங்களே, அதனால் என்ன பலன்கள் அப்படின்ற விஷயத்தை இந்த வீடியோ மூலியமாக நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பெண்களது கர்ப்பப்பையானது முக்கியமான நரம்புகள் அனைத்தும் வந்து காலில் போய் முடியுது அப்படின்ற விஷயம் இருக்குது. அதனால தான் இந்த காலில் இருக்கக்கூடிய நரம்புகளை நம்ம ஆக்டிவேட் பண்ணும் பொழுது கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து அவங்களுக்கு வராது அப்படின்றதுக்கு காரணம் இருக்குது. வெள்ளியில் குறிப்பாக அணியும் பொழுது வெள்ளியிலிருந்து உருவாகக்கூடிய காந்த சக்தி கால் நரம்புகளில் ஊடுருவி அந்த கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட நோய்களை வந்து தடுக்கக்கூடிய ஆற்றல் உள்ளது. முக்கியமாக கர்ப்பப்பை நோய்கள் எதுவுமே வந்து அண்டாது அப்படின்ற விஷயம் இருக்குது. பெண்கள் மெட்டியை பெருவிரலிருந்து இரண்டாவது விரலாக இருக்கக்கூடிய விரலில் அணிவதன் மூலியமாக கர்ப்பப்பை ஆரோக்கியமாகவும் கர்ப்பப்பையில் உள்ள இரத்த ஓட்டம் சீராகவும் இருக்கிறதுக்காக பாதுகாக்கப்படுது அப்படின்ற விஷயம் இருக்குது. அதனால தான் கால் பெரு விரலில் வந்து நம்ம மெட்டி அணியக்கூடிய விஷயம் இருக்குது. அதனால தான் நம்ம முன்னோர்கள் என்ன பண்ணியிருக்காங்க, அறிவியல் ரீதியான ஒரு விஷயத்தையும் ஆன்மீக சம்பந்தப்பட்ட விஷயத்தையும் இரண்டையும் ஒன்றா சேர்த்து நமக்கு பழகி வச்சிட்டு இருக்காங்க. அதை காலப்போக்கில் நம்ம பயன்படுறது கிடையாது. அதை வந்து பயன்படுத்தும் பொழுது நமக்கு உடல் அளவிலும் மன அளவிலும் நிறைய வந்து மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்ற விஷயம் இருக்குது. இப்போது பெண்கள் திருமணமானவங்க அப்படின்ற விஷயத்தை உணர்த்துறதுக்கு கால் விரல்ல அணியக்கூடிய மெட்டி தான். அடுத்தது நெத்தியில வகுடல வைக்கக்கூடிய பொட்டு, கழுத்தில் திருமாங்கல்யம் அப்படின்ற விஷயத்த நம்ம வந்து அடையாளமாக பயன்படுத்துகிறோன்ற விஷயமும் இருக்குது. அதையும் தாண்டி இதில் வந்து சூட்சமமாக கொடுக்கப்பட்ட விஷயம் என்னன்னா ஆரோக்கியத்திலேயே வந்து சம்மந்தப்பட்ட விஷயங்களும் இதில் இருக்குது. அதனால தான் நம்ம முன்னோர்கள் இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம செய்ய சொல்லி நம்மளை தூண்டிட்டு இருக்காங்க. பொட்டு நெத்தியில் வகுடலை பொட்டு வைங்க அப்படின்ற விஷயத்தையும் சொல்லிட்டு இருக்காங்க. இது வந்து சயின்டிஃபிக்கலாகவும் ப்ரூவ் பண்ண விஷயம். இந்த மாதிரியான குறிப்பிட்ட விஷயங்களை நம்ம பண்ணும் பொழுது நம்ம மனதளவில் நல்ல மாற்றங்கள் கிடைக்கும். நம்ம வந்து ஒரு வந்து பெண்மணி வந்து ஆரோக்கியமாக இருந்தால் குடும்பத்தில் அந்த குடும்பமே ஆரோக்கியமாக இருக்கும் அப்படின்றதுக்காக தான் இந்த மாதிரியான விஷயங்களை பெண்கள் செய்யணும் அப்படின்றதுக்காக சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து அதை வந்து வந்து ஃபேஷன் இதெல்லாம் வந்து ஓல்டு ஃபேஷன் அப்படி இதெல்லாம் செய்யக்கூடாது, நாகரிகம் இல்லை ஸ்டைலு அப்படின்ட்டு நம்ம பல விஷயத்த நம்ம மறந்து மறந்துட்டோம். நிறையா விஷயம் செய்யறது கிடையாது. மறுபடியும் வந்து இதையெல்லாம் நம்ம செய்யும் பொழுது நம்மளுடைய உடல் அளவிலையும் மனதளவிலையும் சிறந்த மா முன்னேற்றங்கள் வரும் அப்படின்றது இருக்குது. இது எல்லாம் ஒரு ஒரு ப பகுதியில் நம்ம அணியக்கூடிய ஒவ்வொரு அணிகலனுக்கும் ஒரு ஒரு விஷயம் இருக்குது. அப்படின்னா என்னென்னா, நம்ம யார் யார் Accupressure பண்ணுறீங்க, முத்திரைகள் பண்ணுறீங்களோ அவங்க எல்லாருக்குமே இதுக்கான விளக்கங்கள் கரெக்டாக தெரியும். நம்ம மூ குத்தக்கூடிய மூக்குத்தியும் வந்து ஒரு Accupressure பாயிண்ட்டு, அதே மாதிரி காதில் குத்தக்கூடிய கம்மலும் அதுவும் ஒரு Accupressure பாயிண்ட்டு, கையில் போடுற வளையல் போடுறோம் இல்லையா, அதுவும் வந்து நம்மளுடைய உடம்புல இருக்கக்கூடிய Accupressure பாயிண்ட்டை ஆக்டிவேட் பண்ணுற விஷயமா இருக்குது. கர்ப்பத்தின் போது பெண்களுக்கு வ நார்மலாக வரக்கூடிய வாந்தி, மயக்கம் போன்றவற்றை இந்த காலில் அணியக்கூடிய வெள்ளி மெட்டியானது குறைக்குது அப்படின்ற வந்து சயின்டிஃபிக் ரிசர்ச் இருக்குது. இந்த காலில் போடக்கூடிய அந்த வெள்ளி மெட்டியானது கர்ப்பப்பையில் இருக்கக்கூடிய நீரை வந்து பேலன்ஸ் பண்ணுறதுக்காக பணியை வந்து இந்த மெட்டி அப்படி செய்யுது அப்படின்ற விஷயமும் இருக்குது. கால் விரல நம்ம வந்து நம்ம மெட்டி அணிஞ்சு கொண்டு நம்ம பூமியில் ந அழுத்தி நடக்கும் பொழுது அந்த நரம்புகள் அனைத்தும் தூண்டப்பட்டு கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட அனைத்து விதமான பிரச்சனைகளிலிருந்தும் உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அனைத்திலிருந்தும் இந்த மெட்டி அணிவதன் மூலயமா நமக்கு கிடைக்குது அப்படின்ற விஷயம் இருக்குது. அதனால தான் வந்து பெண்களை வந்து காலில் கண்டிப்பாக மெட்டி அணியணும் அப்படின்ற சொல்லியிருக்காங்க. இது வந்து ஒரு அழகுக்காகவோ இல்லை வந்து நான் திருமணமான பெண் அப்படின்றதுக்கான அடையாளத்தை அடுத்தவங்களுக்கு எடுத்து சொல்கிறதுக்காகவும் நம்ம அணியக்கூடிய மெட்டி கிடையாது. இது அந்த குறிப்பாக அந்த திருமணமான பெண்கள் திருமணத்திற்கு பிறகு எதிர்கொள்ளக்கூடிய அனைத்து பிரச்சனைகளிலிருந்தும் உடல் சம்பந்தப்பட்ட மற்றும் மன சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளிலிருந்து நம்மளை வந்து பேலன்ஸ் பண்ணி கொண்டு போகிறதுக்காக பயன்படுத்தக்கூடிய விஷயம்தான் இந்த மெட்டி. இப்போ பொட்டு வைத்த முகம் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. இப்போ நார்மலாக எல்லா திருமணமான பெண்கள் மட்டும் இல்லை, சிறு பெ பெண்களும் ஆண்களும் சரி நெத்தியில் திலகமிடணும் அப்படின்ற வழக்கம் இருக்குது. ஒருவேளை அவங்களுக்கு குங்குமம் பிடிச்சிருந்தா குங்குமம் அம்பாலை நினச்சி குங்குமம் வைக்கலாம். சிவபெருமான முருகரையும் நினச்சி விபூதி அணியக்கூடிய வழக்கமும் இருக்குது. எதனா வந்து நம்ம நெத்தியில் சந்தனம் எதனா ஒன்று திலகம் வந்து இருக்கணும் அப்படின்ற விஷயத்த நம்ம முன்னோர்கள் பழகியிருக்காங்க. இதுக்கான தா காரணம், இதுக்கான தாத்பரியம் என்ன அப்படின்னு சொன்னால், நீரில்லா நெற்றி பாழ் அப்படின்னு சொல்லுவாங்க. வந்து நெத்தியில் எதுவுமே வைக்கலைன்னா அந்த மனிதனை யாராலே வேணாலும் சீக்கிரமாக வசியம் பண்ணிட முடியும் அப்படின்ற விஷயம் இருக்குது. ஒருத்தவங்க நெத்தியில வந்து திலகத்தை வச்சுட்டு இருக்காங்கன்னா அவங்கள இன்னொருத்தவங்களால மிஸ்மரைஸ் பண்ணவே முடியாது, மயக்க முடியாது, ஏமாற்ற முடியாது. அந்த நெத்தியில வைக்கக்கூடிய திருநீருக்கும் இந்த குங்குமத்திற்கும் வந்து பலன்கள் பல விதமாக இருக்குது. ஒரு சிலருங்க நான் வந்து என்னுடைய கணவருக்கு நான் கொடுக்கக்கூடிய விஷயம் என்னென்னா, வசம்புல செய்யக்கூடிய ஒரு மையை வந்து பயன்படுத்த சொல்லி டெய்லியும் கொடுப்பேன். இதில் வந்து நான் ஒரு சில மூலிகைகளை போட்டு நான் இந்த வசிய மை செய்கிறேன். இது வந்து என்னுடைய கணவர் ஒரு சிபிஎஸ்சி ஸ்கூல் பிரின்சிபலாக இருக்கிறதால அவருக்கான நிறைய பேருடைய நிறைய பேரை மீட் பண்ண வேண்டியது இருக்குது. அவருடைய வாக்கு சித்தி கிடைக்கணும். அவர் பேசுகிறதால மற்றவங்க வந்து இவருடைய பேச்சை கேட்டு அவங்களுடைய வேலையை கீழ்ப்படிந்து நடக்கணுன்றதுக்காக இதை வந்து நான் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கேன். எனக்கு அந்த வசம்பு மை அதுக்காக நான் செய்யும் பொழுது சில மந்திரங்களை வந்து நூற்றி எட்டு தடவை ஆயிரத்தி எட்டு தடவை சொல்லி நான் அந்த மண் மைய செய்கிறேன். அதுதான் என்னுடைய கணவருக்கு நான் பயன்படுத்த கொடுக்குறேன். ஏன் இப்போ பிள்ளைக்கு வந்து விபு விபூதி இல்லைன்னா குங்குமம் அந்த மாதிரியான விஷயத்தை நான் பழகி வச்சுட்ருக்கேன். இப்போ இது எல்லாம் வந்து அவங்களுடைய பாசிட்டிவ் வைப்ரேஷனை வந்து தூண்டக்கூடிய விஷயமாகவும், இன்னொருத்தவங்க வந்து நம்ம வந்து முன்னாடி பேசும்பொழுது நம்மளுடைய பேச்சையும் அவங்க கேட்கணும். அவங்க சொல்லக்கூடிய கருத்துக்களை நம்ம ஏற்றுக்கிறோம், அதே போல் நம்ம சொல்லக்கூடிய கருத்துக்களை அவங்க ஏற்றுக்கிறதுக்கான சூழ்நிலையை நம்ம நெத்தியில் வைக்கக்கூடிய அந்த திலகத்துக்கு இருக்குது. அதனால் கண்டிப்பாக ஏதோ ஒன்று, உங்களுக்கு சந்தனம் பிடிக்குமா சந்தனம் வச்சுக்கலாம், விபூதி பிடிக்குமா விபூதி வைக்கலாம், குங்குமம் பிடிக்குமா குங்குமம் வச்சுக்கோங்க. எதனா வந்து நெத்தியில் கண்டிப்பாக வந்து எதனா ஒரு திலகம் வந்து நம்ம கூட இருக்கணுன்ற வழக்கமும் இருக்குது. இதே போல் நம்ம நெத்தியில் அணியக்கூடிய இந்த நெத்தி சுட்டிகளுக்கும் பலன் அதிகம். பெண்கள் குறிப்பாக வந்து ஒரு ந மங்களகரமான நிகழ்ச்சிகள் நடக்கும் பொழுது நெத்தி சுட்டிகள் அணியிறதுன்ற வழக்கம் இருக்குது. அதுக்கான தாற்பயம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, நெத்தி சுட்டியை நம்ம நெ அணியும் பொழுது தலைவலி சைனஸ் பிரச்சனை சரியாகும் அப்படின்ற விஷயத்துக்காகவும், காதில் நம்ம போடக்கூடிய தோடால் மூளை செயல்பாடுகள் வந்து அதிகரிக்கும் அப்படின்ற கூற்றும் இருக்குது. கண் பார்வை திறனும் கூடும் கா நம்ம காதில் அணியக்கூடிய க கம்மலுக்கு. அதே மாதிரி வந்து மோதிரம் நம்ம போடுறதுக்குரிய கருத்தும் வந்து அதிகம். என்ன பார்த்தோம்னா அந்த மோதிரத்தை வந்து நம்ம குறிப்பாக மோதிர விட விரலில் வந்து நம்ம அணியும் பொழுது பால் உறுப்புகளுடைய செயல்பாடுகள் தூண்டப்படும் அப்படின்ற விஷயத்துக்காக தான் அந்த ப குறிப்பிட்ட மோதிர விரலில் மோதிரத்தை அணியணும் அப்படின்றதுக்கு வந்து சொல்லுவாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து என்கேஜ்மெண்ட் டைமில் பார்த்தாலும் வந்து கணவன் மனைவி ஆகக்கூடிய அந்த தம்பதிகள் வந்து கையில் வந்து மோதிரம் மாற்றிக்கொள்ளக்கூடிய வழக்கம் இருக்குது. இதுக்கான காரணமும் இதுதான். அந்த நேரத்தில் அவங்க வந்து அணிஞ்சு கொள்ளக்கூடிய அந்த வந்து குறிப்பிட்ட மோதிரம் குறிப்பாக மோதிர விரலில் அணியக்கூடிய விஷயத்தை வந்து குறிக்குது. இதுடைய தாத்பரியம், இதுடைய வந்து மெடிக்கல் ரிசர்ச் என்ன சொல்லுதுன்னு பார்த்தா, இந்த திருமணம் ஆகக்கூடிய இந்த தம்பதிகளுக்கு உருவாக வேண்டிய உருவா நார்மலாக உருவாக வேண்டிய பால் உணர்வுகளை வந்து இது வந்து ஆக்டிவேட் பண்ணும் அப்படின்ற காரணத்துக்காக தான் இந்த குறிப்பிட்ட புள்ளியில் வந்து நம்ம வந்து மோதிரத்தை அணியிறோம். அதனால் வந்து இந்த மோதிர விரலில் அணியக்கூடிய இந்த மோதிரத்தை திருமணம் ஆகிறதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய பிள்ளைங்களுக்கு அணியக்கூடாது அப்படின்ற விஷயமும் இதில் வந்து அடங்கியிருக்கு. இப்போது நம்ம பார்க்க போகிறது மூக்குத்தி அணிவதனுடைய தாத்பரியம் என்ன அப்படின்றத பார்க்க போகிறோம். இப்போ ஒரு பெண் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாலே ஒரு பருவம் அடையக்கூடிய வயதில் இருக்கிற பெண்களுக்கு ஒரு கண்டிப்பாக மூக்குத்தி அணியணும் அப்படின்ற விஷயத்த நம்ம முன்னோர்கள் வந்து நமக்கு வலியுறுத்திட்டு இருக்காங்க. அது ஏன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா அதுவும் வந்து ஒரு வர்ம புள்ளி. அந்த மூக்குல வந்து ஒன்று வ வட இந்தியர்கள் வந்து இடதுபுறத்துலேயும் தென்னிந்தியர்கள் வலதுபுறத்துலேயும் மூக்குத்தி அணியக்கூடிய வழக்கம் இருக்குது. ஏதோ ஒன்று நம்ம மூக்கில் வந்து எந்த பகுதி எந்த சைடில் இருக்கக்கூடிய நாம் மூக்கில் வேணாலும் நம்ம வந்து அந்த நாசியில் வந்து மூக்குத்தி அணியலாம். இப்போ வந்து நம்ம அணியறதுடைய தாத்பரியம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா இதுவும் வந்து மெடிக்கல் ரிலேட்டடான விஷயம்தான். இப்போ நம்ம பெண்கள் வந்து குறிப்பாக இந்த மூக்குத்தி அணிவதால் அந்த ப பகுதியில் இருக்கக்கூடிய ம வர்ம புள்ளி தூண்டப்படும் அப்படின்றது இருக்குது. இப்போ மூக்குத்தி அணிவதால் நமக்கு என்ன ப பிரச்சனைகள்லேருந்து நம்ம மீள முடியும்னு பார்த்தா பெருங்குடல் சிறுகுடல் சம்பந்தப்பட்ட நரம்புகள் அனைத்தும் இந்த மூக்கு பகுதியில் வந்து முடிவரதால நம்ம அந்த இடத்துல நம்ம நரம்புகளை தூண்டும் பொழுது இந்த பெருகுடல் சிறுகுடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனையிலிருந்து அந்த குறிப்பிட்ட பெண்களுக்கு வந்து வந்து பாதிப்புல இருந்து அவங்க மீண்டு வர முடியும் அப்படின்ற விஷயத்துக்காக தான். இப்போ வந்து இந்த மூக்குத்தி அணியும் பொழுது நார்மலாக உஷ்ண வாயு வந்து தானாகவே வந்து இந்த மூக்குத்தி அணியும் பொழுது நமக்கு உடம்புல இருக்கிற உஷ்ண வாயு வந்து தானாகவே வெளியேறிடும். ஒரு சில பெண்கள் இப்போ வந்து யாரும் அணியாமல் இருக்கிறீங்களோ, இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க உங்களுக்கு ஒரு வேளை வந்து பெருகுடல் சிறுகுடல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை உங்களுக்கு இருக்குது அப்படின்ட்டு இருந்துச்சுன்னா, நீங்கள் இது வரைக்கும் மூக்குத்தி அணியலை அப்படின்னாலும் நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். போய் இந்த பா நீங்கள் மூக்குத்தி குத்தி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த நரம்புகள் தூண்டப்பட்டு ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அந்த பிரச்சனையில் இருந்து உங்களுக்கு வந்து நிவாரணம் கிடைக்கிறத நீங்கள் கண்கூடாக பார்ப்பீங்க. இதுதான் வந்து நம்ம பயன்படுத்தக்கூடிய ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு ஒரு ஆன்மீக ரிலேட்டடாகவும் மருத்துவ ரிலே விஷயத்துலையும் வந்து நமக்கு தொடர்பு படுத்தி தான் நம்ம முன்னோர்கள் வந்து நமக்கு சொல்லியிருக்காங்க. நம்ம பார்க்க போகிறது கையில் அணியக்கூடிய வளையல்களையும் கையில் ஒரு சிலருங்க கயிறு கட்டியிருப்பாங்க, அதை பற்றின விஷயத்த பார்க்க போகிறோம். இப்போ நம்ம அணியக்கூடிய கையில் வளையலையும் இந்த கையில் அணியக்கூடிய கயிறாலையும் நமக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா, இதுக்கப்புறம் வந்து எல்லாருமே வந்து கையில் வளையல் அணிஞ்சிக்கிட்டே தான் இருப்பீங்க. எதனா கடவுளை நினச்சி கையில் கயிறு கட்டி வச்சு தான் இருப்பீங்க. ஏன்னா அந்த மாதிரியான பலன்கள் இந்த வளையல்லையும் இந்த கையில் கட்டக்கூடிய வ கயிற்றுலையும் இருக்குது. இப்போ கையில் அணியக்கூடிய இந்த வளையலால் என்ன பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா, நம்ம வய உடம்புல இருக்கக்கூடிய ரத்த ஓட்டத்தை சீராக்கி ஒரு சில விலங்க அடிக்கடி பதட்டமாகுவாங்க, டென்ஷன் ஆகுவாங்க. அடுத்தது வந்து பயம் அதிகமாக இருக்கும். அவங்க எல்லாம் இந்த கையில் வளையல் அணியறதாலையும் இந்த கையில் கரு எதனா ஒரு கலரில் கயிறு சா கடவுளை நினச்சி வேண்டி நம்ம கட்டும் பொழுது ரத்த ஓட்டத்தை சீர்படுத்தும் அப்படின்ற விஷயத்துக்காக தான். அதையும் தாண்டி என்னன்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா, இந்த நம்ம கையில் அணியக்கூடிய வளையலும் அந்த கை வந்து அணியக்கூடிய கயிறு மூலியமாக நம்ம மார்பக சம்மந்தப்பட்ட பிரச்சனையிலேருந்து நம்ம மீண்டு முடியும். எவ்வளோ பெண்களுக்கு இப்போ மார்பக புற்றுநோய் அப்படின்ற விஷயத்தை நம்ம ப வந்து கேள்விப்பட்டுட்டு இருக்கோம். இது எல்லாம் வந்து அவங்க மறந்து போன விஷயத்தால தான். அவங்க ஒரு சிலருங்க வந்து ஃபேஷன் அப்படின்றத க நோக்கி போய் அவங்க கையில் வளையல் அணியிற பழக்கமே இல்லாமல் இருக்கிறாங்க. அதே மாதிரி கையில் எந்த எந்த ஒரு நம்பிக்கையும் இல்லாததால் அவங்க கயிற்றுல எதுவுமே கையில் கயிறு கட்டுறதில்லை. இந்த ரெண்டு காரணத்துக்காக அவங்க வந்து மிகப்பெரிய பிரச்சனையான மார்பக சம்மந்தப்பட்ட பிரச்சனையிலிருந்து மீள முடியாமல் தவிச்சிட்டு இருக்காங்க. இது வந்து நம்ம கட்டும் பொழுது நம்மளுடைய வெள்ளை அணுக்களுடைய உற்பத்தியையும் அதிகரிக்கும். இப்போ வெள்ளை அணுக்கள் அப்படின்னு பார்த்தோன்னா அதுதான் நம்ம உடம்புல போர் மறவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கக்கூடிய விஷயமே இந்த வெள்ளை அணுக்கள் தான். இப்போ நம்ம கையில் அணியக்கூடிய வளையலாலையும் இந்த கயிறு மூலியமா நமக்கு இந்த நோய் எதிர்ப்பு சக்தியை வெள்ளை அணுக்களுடைய உற்பத்தியை அதிகரிக்கும் பொழுது நம்ம வந்து ஹார்மோனல் இம்பேலன்ஸ் எதுவுமே இல்லாமல் நம்ம பேலன்ஸாக நம்ம உடம்பை பார்த்துக்கொள்ள முடியும் அப்படின்றதுக்காக தான் இந்த கயிறு வளையலும் அணியிறது அப்படின்ற விஷயத்துக்காக செய்கிறோம். அதே மாதிரி வளைகாப்பு பண்ணும் பொழுது கை நிறைய வளையல் போடுவாங்க.
அது ஏன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா, அவங்களுக்கு குழந்தை பிறந்த உடனே அவங்களுக்கு பால் சுரப்பு வந்து அதிகரிக்கணும். இப்போ இந்த கையில் அந்த வளைகாப்பு அப்படின்ட்டு ஒரு அஞ்சு மாசத்துல இருந்து கையில் வளையல்களை நிறைய போட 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 அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக பால் சுரப்பு அப்படின்ற ஹார்மோனை வந்து தூண்டப்படுது. அதனால் குழந்தைங்களுக்கு பா பால் கொடுக்கறதுக்கு எந்த விதமான குறைபாடும் இல்லாமல் நல்ல வந்து பால் சுரப்பு இருக்கும். ஒரு சிலருங்க வெளியே வேலைக்கு போகிறோம் அப்படின்றதுக்காக ஃபுல்லுத்தையுமே வந்து க வள க கைட்டிடுவாங்க. அதனால் அவங்க அப்புறமா ஃபேஸ் பண்ணக்கூடிய விஷயம் என்ன பார்த்தா, என் குழந்தைக்கு பால் கிடைக்கல, ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டலாக ஏறி இறங்குவாங்க. அதுக்கு ஈஸியான விஷயம் என்னன்னு பார்த்தா, நம்ம அணிஞ்சிக்கிற வளையல்லையே நம்ம கையில் கட்டியிருக்கக்கூடிய கயிறு மூலியமாகவே இந்த பிரச்சனையை நம்ம தீர்த்து கொள்ள முடியும் அப்படின்றது தான். இதுதான் வந்து Accupressure, அக்கு பஞ்சர் அப்படின்ற விஷயத்தை எல்லாம் வந்து நம்ம முன்னோர்கள் இந்த மாதிரி வந்து நம்ம டைரெக்டாக சொல்லாமல் வந்து ஒரு ஆன்மீக சம்மந்தப்பட்ட விஷயமா சொல்லியிருக்காங்க. இப்போ இதையெல்லாம் நம்ம மறந்துட்டதால தான் ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டலாக ஏறி ஏறி இறங்கிட்டு இருக்கோம். இப்போ குழந்தைங்க பெற்ற தாய்மார்கள் எவ்வளோ பேர் குழந்தைங்களுக்கு பால் கிடைக்கல அப்படின்ற ஏக்கத்தோட இருக்கிறத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நம்ம பார்க்க போகிறது ஹீரோ ஆஃப் the topic அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படி சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா, காலில் அணியக்கூடிய மெட்டியும் அந்த கொலுசுக்கும் தான் அவ்வளவு மகிமை இருக்குது. மெட்டியை பற்றின விஷயம் ஏற்கனவே பார்த்துட்டோம். இது கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட விஷயத்திலேருந்து மீட்டு இந்த கர்ப்பப்பையை பலப்படுத்தும் அப்படின்னு சொல்லிட்டோம். பாலியல் ஹார்மோனை தூண்டக்கூடிய விஷயமாகவும் இருக்குன்னு பார்த்தோம். இப்போ இந்த காலில் அணியக்கூடிய கொலுசு கல்லீரல், மண்ணீரல், பித்தப்பை, சிறுநீரகம், சிறுநீரகப்பை, வயிறு சம்பந்தப்பட்ட அனைத்து விதமான பிரச்சனையிலிருந்து உங்களை மீண்டு கொண்டு வரக்கூடிய ஆற்றல் இந்த காலில் அணியக்கூடிய கொலுசுக்கு இருக்குது. நம்ம முன்னோர்கள் எப்படி பயன்படுத்திட்டு இருந்தாங்கன்னா, கொலுசு வந்து அந்த நல்லா உருண்டையாக நல்லா பெருசாக இருக்கிற மாதிரி பயன்படுத்திட்டு இருந்தாங்க. ஆனால் காலப்போக்கில் நம்ம இப்போ வந்து நம்மளுடைய வேலை காரணமாக நம்ம வந்து கொஞ்சம் மெலிசாக போட்டுட்டு இருக்கோம். அட்லீஸ்ட் எதுவுமே போடாமல் இருக்கிறது அந்த மெலிசாவாச்சும் போட்டுட்ருக்கோமே அப்படின்றது தான் நமக்கு ஒரு ஆறுதல். ஏன்னா அவ்வளவு நம்மளுடைய அனைத்து விதமான வ வயிற்றில் உள்ள அனைத்து விதமான உள்ளுறுப்புகளை அனைத்தையும் தூண்டக்கூடிய ஆற்றல் காலில் அணியக்கூடிய இந்த கொலுசுக்கு இருக்குது. அதையும் குறிப்பாக கொஞ்சம் மொத்தமாக போட்டால் பலன் வந்து அதிகமாக இருக்கும் அப்படின்றத. இதனால் கண்டிப்பாக இந்த அணிகலன்களை வந்து நம்ம அணியறது, நான் தங்கத்தில் அப்படின்ட்டு நான் எங்கேயுமே மென்ஷன் பண்ணலை. உங்களால் என் வெள்ளியில் பண்ண முடியும்னும் பொழுது நீங்கள் இதையெல்லாம் பயன்படுத்துங்க. கையில் வந்து கண்ணாடி வளையலே போடுங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. தங்கத்தில் தான் வாங்கி போடணும்னு அவசியம் கிடையாது. உங்களா உங்களுடைய பொருளாதாரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து உங்களுடைய விஷயத்தை, நீங்கள் வாங்கக்கூடிய விஷயத்தை பண்ணிக்கோங்க. அதை தான் வந்து நான் சொல்கிறது. இப்போ வந்து இந்த கொலுசு காலில் கண்டிப்பாக வந்து தங்கத்தை அணியவே கூடிய கூடாது. அதுக்கான விஷயம் இருக்குது. அதுக்கான தனி வீடியோ நான் உங்களுக்கு அப்புறமா அப்லோட் பண்ணுறேன். ஏற்கனவே இந்த வீடியோ ரொம்ப லென்த்தாக போயிருக்கு. அதனால் இந்த வீடியோவை வந்து லாஸ்ட்டாக முடிச்சிடலாம். இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க ஆண்கள் அனைவருக்கும் ஒரு ரெக்வஸ்ட் என்னென்னா, உங்கள் மனைவிக்கு இதையெல்லாம் வாங்கி கொடுத்து நீங்கள் அவங்கள நீங்கள் அழகுபடுத்தி பார்க்கும் பொழுது அவங்களும் ஆர் அழகாகவும் ஆரோக்கியமாகவும் இருந்தாங்கன்னா உங்களுடைய குடும்பமே ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு சமம் அப்படின்றத சொல்லிட்டு இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். இறைவனுடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தாலையும் உங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவேறி நீடூழி வாழணும்னு இந்த இறைவனுடனும் இந்த குபேர பிரபஞ்சத்திடமும் கேட்டுக்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.